அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் எண்பத்தி மூன்று ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்றாவது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது திருக்குறளையும் கள்ளுண்ணாமையில் இரண்டாவது திருக்குறளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் வாழும் வரலாறு மதிப்புரமைவர் சுப்பிரமணியம் அவர்களையும், நம்முடைய கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு கோகுலை அவர்களையும், நம்முடைய மாவட்ட ஆளுநர் நிலவொளி வேந்தர் வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது திருக்குறள், உன்னற்க கல்லை. உன்னற்க கல்லை உன்னில் உண்க சான்றோரால் என்ன பட வேண்டாதார். வள்ளுவர் வந்து ரொம்ப அடுக்கிறார். சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார் உண்க. யாரெல்லாம் வந்து சான்றோர்கள், சான்றோர்கள் என்பது நன்கு அஹ் புலமை, அதாவது அறிவு பெற்றவர்கள், நிறைய அறிந்தவர்கள், இந்த உலகை அறிந்தவர்கள், ஒரு மேன்மை பொருந்தியவர்கள், இவர்களால் மதிக்கப்பட வேண்டாம் என்றால் இதை உண்க. அது என்ன இப்படி சாப்பிடு சாப்பிடுறதுல போய் சொல்லிட்டாரே அப்படின்னு பார்க்கும்போது, எதை உண்க அப்படின்னு சொல்லும்போது வள்ளுவர் முதலே சொல்லிட்டாரு, உன்னற்க கல்லை. கல்லை சாப்பிடாதீங்க, கல்லை அஹ் உணவாக ஏற்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உன்னில் உண்க, வேணும்னா நீங்க சாப்பிடுங்க. எப்ப அப்படின்னா, நீங்க சாப்பிடுறவங்களா இருந்தீங்கன்னா சாப்பிடாதீங்கன்னு சொன்னவர் உண்க எப்ப, அதையும் தாண்டி நீங்க வந்து கல்லை பருக எடுத்துக்கொள்பவர்களாக இருந்தால், எடுத்துக்கொள்ள விரும்பினால், சான்றோர்களால் நீங்க விரும்பப்படக்கூடாதவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கல்லை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு வள்ளுவர் இங்க பேசுறார்.
முதல்ல அது இந்த காலத்திற்கு அது பொருந்துமா, இந்த காலத்துல வந்து மக்கள் அப்படி இருக்கிறார்களா, அப்படிலாம் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. மீண்டும் இங்க நம்ம நினைக்க வேண்டியது என்னன்னா, வள்ளுவர் இங்க பேசிக் கொண்டிருப்பது கல்லை மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். கல் என்பது இரண்டு தாவரங்கள்ல இருந்து மட்டும்தான் கிடை இரண்டு மரங்கள்ல இருந்து மட்டும்தான் கிடைக்குது. ஒண்ணு தென்னம் கல், இன்னொன்னு வந்து ப பனை மரத்தில் இருந்து வரக்கூடிய கல். இது இயற்கையாக வரக்கூடிய ஒரு போதைப் பொருள். ஆனா இதை இதைத்தான் இங்க வள்ளுவர் பேசுறார். ஆனா இதை தாண்டி இப்ப நிறைய போதைப் பொருட்கள் இங்க இருக்கு. அப்புறம் இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் நம்ம வள்ளுவர்கிட்ட வந்து சொல்லியிருந்தா வள்ளுவர் வந்து இன்னும் மோசமா திட்டிருப்பார். நம்ம என்னென்னலாம் இங்க நடந்துகிட்டு இருக்கு, இந்த மக்கள்கிட்ட என்னென்னலாம் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப மோசமான ஒன்றாக இருக்கிறது. அப்புறம் எதுக்காக இதை சொல்றார்? அதுதான் வந்து முன்னாடி முத போன திருக்குறள்லயே சொல்லிட்டார். எதனால வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னா, அவங்க வந்து ஆஹ் மதிக்கப்பட மாட்டாங்க. பகைவர்களால் கூட இவன் ஒரு பொருட்டா மதிக்கப்பட மாட்டாங்க. இன்னொன்னு விஷனரி, அதாவது சிந்தனையற்றவர்களாக இருப்பார்கள். அதாவது ஒரு தொலை தூர முடிவு எடுக்கக்கூடியதுல எல்லாம் வந்து சரியா எடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய புகழை இழப்பார்கள். இதனால் அவருடைய புகழை இழப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு கல்லை, இவ்வளவு அவமானத்தை தரக்கூடிய அந்த கல்லை ஏன் உண்ண வேண்டும்? அதனால உண்ணற்க உன்னில் சான்றோரால் என்ன படாத பட வேண்டாதார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இது இதுல என்ன நடந்து போச்சு அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட நம்ம ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வரை சாராயம் குடிக்கிறாங்க. அப்ப நேற்றுலாம் ஐயாக்கள் சொன்ன மாதிரி சாராயம் குடிக்கிறார்கள்னா அவங்க எல்லாம் கூடா மக்களாக, இவங்கெல்லாம் வந்து பக்கத்திலேயே செல்லக்கூடாது, இவங்களெல்லாம் வந்து வெறுக்கப்படக்கூடிய மக்களாகவே இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு நிலை அப்படி இல்லை. இன்னைக்கு சாராயம் குடிக்காதவர்களை தான் மக்கள் வந்து இப்படிலாம் ஒரு ஜீவன் இன்னமா உயிரோட இருக்கு, இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடியவர்களாக வந்துட்டாங்க. அப்படின்னா இந்த இடத்துல வள்ளுவர் சொல்வது தவறாயிடுச்சா அப்படின்னா, மக்கள் அதாவது நம்ம ஆயிரம் பேர் சேர்ந்து அதாவது ஒரு தவறான விஷயத்தை செய்கிறார்கள் என்பதால் அது நியாயம் என்று ஆகிவிடாது. இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய நிறைய தவறுகளுக்கு இதெல்லாம் தான் காரணம். சாலை விபத்துக்களாக இருக்கலாம், ஒரு இப்ப அதிகாரிகளுக்கு மெத்தன போக்கு இருக்கலாம், இல்ல திரைக்கலைஞர்கள் மக்களை பற்றி யோசிக்க மாட்டேன்றாங்க, அதுக்கெல்லாம் அவங்க பணம் சார்ந்த போது அதுக்கெல்லாம் இந்த போதைப் பொருட்கள் இந்த கல் தான் காரணமா அமையுது. ஒருத்தன் வந்து இப்ப ஒரு விபத்து நடக்குது, போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு பதிலா எதிரில வந்தவனை போய் அடிக்கிறான். இதுக்கெல்லாம் அதாவது இவன் போய் ஒரு வண்டியில முட்டுறான், அதாவது முட்டிட்டு இன்னைக்கு இந்த குடிக்கிறவனுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு யாரை போய் இடிச்சானோ அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பான் அப்படின்னு பார்த்தா, அவன்கிட்ட அவனை வந்து போட்டு உடைச்சு அவன் க வண்டியை தள்ளி விட்டு அவனை என்ன சொல்றது பார் கவுன்சிலுக்குள்ளேயே போய் அடிக்கிற நிலைக்கு இந்த குடி போதை அவர்களை ஆளாக்கி விடுகிறது. இன்னைக்கு எந்த கட்சியோட மீட்டிங், அதாவது நான் பார்த்தவரை அன்புமணி அவர்கள் குடி கூடாது, குடிக்கவே கூடாது, புகைப்பிடிக்க கூடாது நிறைய பிரச்சாரம் பண்றாரு. ஆனா அவருடைய கட்சியோட மீட்டிங், ஏன்னா உண்மையிலேயே அந்த வகையில அவர் மேல ஒரு நல்ல மரியாதை உண்டு. காரணம் வந்து ஒரு நல்ல விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறார், ஆனா அவரால் அந்த பொறுப்புக்கு வர முடியாது, அது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா அவர் சொல்லும் போது அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மாநாடு நடத்தும் போது அவர்கள் குடிக்காமல் இருக்கிறார்கள், ஆனா அவங்களும் குடிச்சுட்டு தான் போறாங்க. அவங்க தனியா பாத்தீங்கன்னா அவங்க தனி சாம்ராஜ்யங்கள் வந்து குடி சார்ந்து வைத்திருக்கிறார். அப்படின்னா இதெல்லாம் என்ன நடக்குதுன்னா, அவர் எங்கெல்லாம் யார் விதைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு பக்கத்துல இருக்கவங்க அவர்களுடைய செயல்பாட்டை யார் எடுத்துட்டு போய் செய்யணுமோ அவர்களே தவறு செய்கிறார்கள். இன்னைக்கு இந்த குடி அப்படின்றது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நீக்கம் எங்கும் நீக்கமற்ற நிறைந்து இருக்கிறது. இது நம்ம எப்படி நம்ம அதாவது முன்னாடி ஒரு ஜெயலலிதா அவர்கள் வந்தப்ப என்ன சொல்றது, மது விலக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. மது விலக்கெல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாடு இருக்க முடிஞ்சிச்சு. ஆனா இந்த தமிழ்நாட்டில் எது செய்ய முடியாமல் மீண்டும் அவர்களே அதை திறந்தார்கள், அவர்களே அதை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய அதாவது தனியார் பார் வச்சிருக்கிறத தாண்டி அரசு கொண்டு வர வேண்டிய நிலையை உருவாக்குனாங்க. ஆஹ் உருவாக்கி டாஸ்மார்க் உருவாக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டுடைய நிலை. இப்ப தமிழ்நாடு மட்டுமா பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஹ் ஒரு குடி அப்படின்றது ஒரு ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்றது அவங்களோட ஒரு பெருமையா மாறிடுச்சு. கூலி வேலை செய்யறவங்க இருந்து எல்லாருமே அதை அஹ் செய்யும்போது அவங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் இன்னும் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. இதுல அஹ் உழைச்சு சம்பாதிச்சு வச்சிருக்கவன் குடிக்கிறான், அவன் இப்ப அவன் எக்கேடு கெட்டு போறான், அதை விட்டுடலாம். ஆனால் முதல் தரம் தலைமுறை படிச்சுட்டு வரான், ஆனா அவன் குடிக்கிறான். அவனுடைய அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தான் அவனை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அந்த கூலி வேலை பார்ப்பவர்கள் அது ஒரு சாக்கு சொல்றாங்க, உடல் வலி போறணும் குடிக்கணும்னு. அதை பார்த்த குழந்தைகளுக்கு குடிக்கிறது தப்புன்றதே தெரியல. ஆனால் இந்த குடி மக்கள் இருக்காங்களே, இப்ப இப்போ இன்னைக்கு பள்ளிகளுக்கெல்லாம் போகும்போது ஒரு அவஸ்தை, ஒரு பிரச்சனை என்னன்னா, எட்டாவது ஒன்பதாவது பதினொன்னு பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளிக்கு குடிச்சிட்டு வராங்க.
இவனை எப்படி வந்து அங்க இருக்கவங்க இப்ப என்ன நடந்துரும்னா, ஒரு வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஒருவன் ஒரு ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை எவ்வளவுதான் பாதுகாக்க முடியும், எவ்வளவுதான் அறிவுறுத்த முடியும்? நீ நீ இதெல்லாம் செய், நீ நல்லவனாவ, இதெல்லாம் செய் நல்லவனாவன்னு எவ்வளவுதான் சொல்ல முடியும். அதை தாண்டி ஒருவன் வரும்போது, ஏன்னா அவன் அவன் என்னன்னா குடிச்சிட்டா ஆசிரியரை மதிக்க மாட்டேன்றான். ஆஹ் இப்ப நேத்து கூட ஒரு போன வாரம்லாம் நடந்தது. அதாவது பாண்டிச்சேரிக்கு போய் குடிச்சிட்டு நிறைய பாட்டில்ஸ் வாங்கிட்டு வரான், போலீஸ் நிப்பாட்டுறாங்க. அவன் போலீஸ் எடுத்து திட்டுறான், எவன்டா அவன் இவன்டா அவன். வந்திருக்கிறது எஸ்பி. என்ன நடக்கும்? எஸ்பி குடிக்க மாட்டாரான்னு நம்ம கேட்கறதுலாம் அது வேற. ஆனால் பொது இடங்களில் குடித்து விட்டு வந்தா மரியாதை கிடைக்குமா? மரியாதை கிடைக்காதுல்ல. அது வந்து அவனுக்கு வந்து நம்ம நினைக்கிறத விட கீழே விழுந்து சகதியில விழுந்து குப்பையோட குப்பையா இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் அங்க ஒரு என்ன சொல்றது குடிச்சிட்டு வாந்தி எடுத்து அந்த வாந்திலேயே விழுந்து ஒரு அங்க இருக்கவங்க வேலை பார்ப்பவர்கள் அவங்கள பார்க்கும்போது எவ்வளவு அவமானமாக இருக்கும். அதெல்லாம் அதையும் இருக்கக்கூடிய மக்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அப்புறம் இந்த மக்கள் எல்லாம் நீங்க பார்க்கும்போது அவன் திருப்பி பார்க்கும்போது நீ தானடா அவன் அன்னைக்கு குடிச்சிட்டு அந்த ரோட்ல விழுந்து கிடந்த பையன் தானே அப்படின்றதானே தோணும். அப்ப நான் அவனை என்னைக்காவது பார்க்கும்போது அவனுக்கு அவன் மேல அவனுக்கு நல்ல எண்ணம் வருமா அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றாலும், குடும்பத்தில் ஒரு பொறுப்போடு இருக்க வேண்டும் என்றாலும், ஒரு சமூகத்தில் பொறுப்போடு இருக்க வேண்டும், சமூகத்தில் நற்பெயர் வேண்டும் என்றாலும், சிறந்த மக்களோடு பழக வேண்டும் என்றாலும், இதுதான் இங்க சான்றோர் சொல்லிட்டாங்க. அவங்க இந்த குடி இல்லாமல், அதாவது கல் உண்ணாமை இல்லை, இப்ப நம்ம குடினே வச்சுக்கலாம், இந்த போதைப் பொருட்கள் இந்த குடி எதுவுமே இல்லாமல் இருந்தால்தான் அவர்கள் அவர்களுடைய இதை பயன்படுத்த முடியும். இப்போ ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு என்ன சொல்றது சான்றோர், அவர் குடிக்கிறாருன்னே வச்சுக்கலாம். அவரு ஆனால் அவர்கிட்ட ஒருத்தன் குடிச்சிட்டு போய் பேசுறான்னா அந்த குடிச்சிட்டு போறவனா அவர் உள்ள விடுவாரா? அவருடைய குடும்பத்திற்குள்ள இல்ல அவருடைய வீட்டு வாசப்படிக்காத அவர் விடுவாரா? ஏன்னா இப்ப இங்க நண்பர் சொல்ற சான்றோர் அப்படின்னா இவர் அவருக்கு தெரியாதவர். அஹ் அப்படின்னா இந்த வகையில அவரை பார்க்கும்போதே அவருக்கு இது இவனெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்காத, இவன் நல்லவன் இல்லை அப்படின்ற மாதிரிதான் அவங்களுக்கு தோணும். சோ இது இதைத்தான் இங்க வள்ளுவர் சொல்கிறார். நமக்கு ஒரு நல்ல ஆஹ் ஒரு பெயர், நல்ல குணம் இதெல்லாம் வே இருந்தாலும் அதை கெடுத்து கொள்ளாமல் இருக்க குடிக்க கூடாது. அப்படி குடிச்சா சான்றோர்களால் வெறுக்கப்படுவோம் அப்படின்றதுதான் இங்க வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நம்முடைய ஐயா ஆஹ் தலைமைச் செயலாளர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள்.
வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பெரிய இயக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோமின் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், நமது வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், நமது மதிப்புற முனைவர் அழகராஜ ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இணைய வழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளுவர் கள்ளுண்ணாமை என்பதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னால், ஒரு கல் குடிப்பதால் தனி மனிதனுடைய பெயர் மட்டும் கெட்டுப்போவதில்லை, அவன் சார்ந்த குடும்பத்தினுடைய பெயரும் அங்கே கெட்டுப் போகிறது. நான் அந்த வீட்டில் இருப்பேன், அவன் தான் குடிச்சே தெரிவான் இல்லையா ஒருத்தன், அவன் தான் அப்படின்னு. பையனை கூட பார்த்தா அவங்க அப்பன் ஒரு குடியாரன் இப்படிதான் சொல்லுவாங்க. ஆக அந்த வீட்டினுடைய பெருமையே அங்கே கெடுக்கின்ற ஒரு நிலை கல். அந்த வள்ளுவர் காலத்துக்கு முன்னாடி கல் இருந்ததுன்னு சொன்னா, கல்லை தென்னங்கள் பணங்கள், அதை இறக்குன உடனே குடிச்சிட்டாங்கன்னா நிச்சயமா பெரும்பாலும் போதை இருக்காது. ஆனால் அதை இறக்கி அதை பானையில வச்சு புதைச்சி வச்சு அதுக்கு பிறகு கொஞ்சம் இது பண்ணும்போது போதை வரும். நேரம் ஆக ஆக அதனுடைய புளிப்புத்தன்மை அதில் ஏறும். அப்படி ஏறும்போது அதனுடைய புளிப்பு போதை அதில் வந்து வந்துடும். ஒரு மரத்து கல் குடித்தா நல்லது அப்படின்னு உட உடல்ல நோயெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி அது ஒரு மருத்துவமாகவும் பார்க்கப்பட்டது. ஆஹ் சித்த மருத்துவத்திலே கூட கல் ஒரு மருத்துவம் தான், அது இல்லைன்னு சொல்ல மருந்து தான். அதை மருந்து போல சாப்பிடணும். சாப்பிட்டேன் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு பேசாமல் உட்காந்துடணும். ஆனால் எல்லாமே மு முடா குடியாரனால இருக்கேன். அதனால அங்கே முதல் முதல்ல, இப்போ நான் சொல்றதுக்கு தப்பாக நினைக்கல, முதல் முதல்ல கல்லை குடித்தா நல்லது, ஒரு மரத்து கல் குடித்தா நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லும் போது நானும் போனேன். ஒரு மரத்துல தான் இறக்கி கொடுத்தாங்க. முதல் நாள் போன அன்னைக்கு ஒரு பெரிய மட்டை நிறையா வச்சு குடிச்சிட்டேன். அவர் என்ன பரம்பரை குடியாரங்களும் குடிக்க மாட்டேன், எப்படி குடிக்கிறீங்களா முத முதல்ல அப்படின்னு. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது அதை உடனே நிறுத்திட்டேன். ஏன்னா என்றைக்கு மதுவிலக்கு திறந்து விடப்படுகிறதோ அன்றைக்கு அதை நிறுத்த வேண்டும் என்று நினைச்சேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். அப்போ மதுவிலக்கு அமுல்ல இருக்கும்போது கிடைக்காது. அப்படி குடிச்சா காவல்துறைக்கு தெரியாமல் பண்ணணும். திறந்து விட்டாச்சு அப்படின்னா எங்கே வேணாலும் கிடைக்கும், நம்ம வேற மாதிரி போயிடுவாங்கிறதுனால என்றைக்கு திறந்து விட்டாலும் அன்றைக்கே தொடக்கூடாதுங்கிறத அன்றைக்கே நிற்பாருன்னா கல் வந்து மனுஷனை வந்து ஒரு தரமில்லாதவனாக ஆக்கிவிடும் என்பதுதான் உண்மை. வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி.
ஐயா கருத்து சொல்லிட்டார் ஐயா. அடுத்தது
ஐயா ஐயா நிறுவனர் வந்து இணை இணையம் சோதிச்சிருச்சு போல இருக்கு. அடுத்ததாக நம்முடைய வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்கள் வருக, தங்கள் கருத்தை தருக.
இணைய சொல்லி இணைய சொல்லி.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி அம்மா, நன்றி. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருந்து கருத்துரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய தலைமைச் செயலர் மதிப்புறு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், மதிப்புறு முனைவர் புறநானூற்று சுடர் நம்முடைய அழகராஜ் ஐயா அவர்களுக்கும், தங்கமங்கை பன்னாட்டு இயக்குனர் பெருமைக்குரிய அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், இணைப்பிலே மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அதிகாரத்தை கேட்க கேட்க உள்ள கிளர்ச்சி இல்லை, உள்ளத்துல ஒரு பெரிய குமுறல், வருத்தம் அதிகப்படுகிறது என்னை பொறுத்தளவு. இந்த இரண்டாவது குறளுக்கு, அதிகாரத்தினுடைய இரண்டாவது குறளுக்கு சான்றோர்களால் மதிக்கப்பட மாட்டார் மதுபானம் அருந்தியவர், கல் குடித்தவர். சரி, மதிக்கலைன்னா போயிட்டு போறாங்க, அது அவங்களால எங்களுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு நினைச்சு மதுபானம் அருந்தக்கூடியவர். உண்ணற்க கல்லை, ஐயா கல்லை குடிக்காத, சரி, உன்னில் உனில் உண்க, அப்படியே நீ குடிக்கணும்னு சொன்னா குடிச்சிட்டு போ. சான்றோன் எண்ணப்பட வேண்டாதார், சான்றோர் மதிக்கப்படல, மதிக்கப்பட வேண்டாம்னா நீ வந்து குடிச்சிட்டு போ. இதுதான் இந்த குறளுக்கும் குறளுக்குமான கருத்து. ஆனால் பல்வேறு நிகழ்வுகள் வெளியிலே தொடர்ந்து இந்த குறுஞ்செய்திகளாக வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. ஒன்று மருதமலை திரைப்படம், அர்ஜுன் நடித்த மருதமலை திரைப்படம். அதுல வடிவேலுடைய காட்சிகள்லாம் பெரிதாக பேசப்பட்டவை. அதுல என்ன செய்தி அப்படின்னா, அவருடைய படத்தை போட்டு கீழே அவருடைய தொலைபேசி என்ன, கைபேசி என்ன எழுதியிருப்பாங்க. இப்ப பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவியர் வரிசையா வர்றாங்க. அதுல சில பேர் அந்த பாதையில மதுபானம் அருந்தக்கூடியவங்க நாலஞ்சு பேர் உட்கார்ந்துருக்காங்க. குடிக்கிறது இந்த கலந்து குடிக்க தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு மகளிர் கொண்டு வரக்கூடிய அந்த பெண், இது பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வரக்கூடிய மாணவியர் கொண்டு வரக்கூடிய தண்ணீர் பாட்டில கேட்டு வாங்கி அவங்களுக்கு துன்புறுதி, ஓடு போ முதல்ல அப்படின்னு சொல்லி அடிச்சு அனுப்புறாங்க. இதை உடனே சிறிது தூரம் கடந்து வந்த உடனே அவருடைய அந்த அர்ஜுனுடைய படமும் கீழே தொலைபேசி எண்ணும் போட்டிருக்கும். அவங்களுக்கு தொலைபேசியில கூப்பிடுறாங்க. உடனே அவர் வந்து அவங்கள புறாத்தி அடிச்சு நொறுக்கி காலி பண்ணி விட்டார். இது ஒரு காட்சி. அடுத்து நீயா நானா நிகழ்ச்சியில அந்த கோபிநாத் சொன்ன செய்தி அடிமனசுல ஆழமா பதிந்தது. என்ன அப்படின்னா, குடிக்கிறவங்க குடிக்காதவங்க, குடிக்கிறவங்களுக்கு மதுபானம் குடிக்கிறதுக்கு பணம் கொடுக்கறது யாரு? கல்லு கல்லை வந்து இங்க வந்து மதுபானம்னு நான் வச்சுக்குவேன். அந்த மது ஒரு காலத்துல கல்லு கடையா இருந்துச்சு, இப்பொழுது மதுபான கடையா மாறிடுச்சு. அந்த கல்லு குடிக்கிறதுக்கும் மதுபானம் அருந்துறதுக்கும் யாரு பணம் கொடுக்குறா அப்படின்னா பெரும்பாலும் மகளிர் தான். நீ குடிச்சிட்டு வந்து பேசாம கம்முன்னு படு, சனியனே வந்து படு அப்படின்னு சொல்லி சொல்றது வெளிப்படையாவே பேசுறாங்க. அந்த நீயா நானா நிகழ்ச்சியில இந்த கோபிநாத் அவர்கள் கேட்டுக்கொண்ட ஒரே வார்த்தை, பட்டிமன்ற நிகழ்ச்சியிலையும் கேட்டுக்கொண்ட வார்த்தை, இனிமேல் நான் உன்னுடன் குடும்பம் நடத்த மாட்டேன், உனக்கு எனக்கு பேச்சு இல்லை, ஏதோ கட்டிட்டே கட்டிட்டமேங்கிறதுக்காக நான் குடும்பத்துல இருக்கேன், இப்படியே தொடர்ந்து நீ குடிச்சிட்டு வந்தேன்னா நான் உன்னோட வீட்டுல இருக்கவே மாட்டேன், பாத்துக்க அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கிறது. வசந்த மாளிகை திரைப்படத்துல மருந்து தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே இருப்பார் சிவாஜி கணேசன் கதாநாயகன். ஆனா அந்த கதாநாயகி பெண்மணி வந்து தடுப்பாங்க. தடுத்ததுக்கு பின்னாடி அந்த கதாநாயகி வெளியில பிரிந்து போய் விடுகிறார். அப்போது ஒரு முதல்ல தடுக்கிற போது அவர் சொல்லுவாரு, இனிமேல் எக்காலத்திலையும் நான் வந்து இதுல கை வைக்கவே மாட்டேன், குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதனால தொடர்ந்து குடிச்சிட்டு இப்ப நிறுத்தினதுனால மருத்துவரை சந்திக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு, உடல்நல பாதிக்கப்பட்டு. அப்ப மருத்துவர் சொல்லுவாரு, மருந்துக்காக சிறிதளவேனும் நீங்கள் குடிக்கலாம், அந்த மதுபானத்தை அருந்தலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவாரு, இனிமேல் வாழ்நாள் பூரா மருந்துக்காக மட்டுமல்ல எதற்காகவும் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன், அருந்தவே மாட்டேன் என்று சொல்லுவார். இப்போ வாழ்க்கையில நிறைய நிலைகள் இருக்கு. ஒன்று குடிச்சிட்டு போறது, இன்னொன்னு குடிக்கவே மாட்டேன், குடிச்சா அவங்களோட சேர்ந்து குடும்பம் நடத்தாதீங்க. அதுக்கு அடுத்தது மருந்து கூட இனிமேல் நான் குடிக்க மாட்டேன். அப்ப வாழ்க்கையில வழி வழிகள் உள்ளன, வாய்ப்பு இருக்கு. ஏன் இதை தவிர்த்துட்டு மீண்டும் அதுலயே போய் விழுகணும் அப்படிங்கிறத என்னுடைய குறிக்கோள், என்னுடைய மனசுல உள்ள எண்ணம். ஆகையால அப்படியே கள்ள குடிச்சா சான்றோர்கள் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத விட திருமண உறவுகள், அவன் வீட்டுல அந்த குடித்தவன் வீட்டுல இருக்கக்கூடிய மணப்பெண்ணை எப்படி வந்து மற்றவங்க அந்த மணப்பெண்ணை மனத்து திருமணத்துக்கு கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, எல்லாருமே குடிகாரர்கள் ஆயிட்டாங்க. அதான் ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, நான் நூறு வயசு வாழணும் அப்படிங்கிறாரு. வெத்தலாவுக்கு போடுவியா? இல்ல. பொடி போடுவியா? இல்ல. ஆஹ் கல்லு குடிப்பியா? இல்ல. போதை பொருள் அருந்துவியா? இல்ல. இப்படி பல கேள்விகளை கேட்டுட்டு கடைசியில முடிவுல அவர் சொல்லுவாரு, நீ என்னத்துக்குடா நூறு வயசும் வாழணும் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுவார். அந்த எது எதிர்க்க நின்று கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்ப என்ன விரும்புறாங்க அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் அருந்த வேண்டும், அதுதான் வாழ்க்கை என்று சொல்லி விரும்புறார். இது படித்தவர்கள் மத்தியிலும் மத்தியிலும் அதிகமா இருக்கு. மாணவன் குடிச்சிட்டு வந்து வகுப்பறையில இருக்கிறார், மா ஆசிரியர் கண்டிக்கிறாரு, ஆசிரியரை போய் மாணவர் இருவர் தாக்குகிறார்.
எங்கேயா போய்கிட்டு இருக்கு இந்த உலகம்? இன்னும் ஒரு பத்தாண்டுகள்ல என்ன ஆகும்? பத்தாண்டுகள் கூட அதிகம். இப்ப ஏன் அந்த தாக்குதல்லாம் அதிகமாகி விட்டன? என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இருந்த போதும் திருக்குறள் போன்ற இலக்கியங்களை நாம் கற்கின்றவர்கள் நம்ம வாழ்க்கையில அதை அருந்தாம இருந்தால் இதை ஒன்றை கடைபிடித்தாலே போதுமானது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி அம்மா, நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆஹ் ஐயா சுப்பிரமணியம் ஐயாக்கு அப்புறம் கோபாலையா பேசியிருக்காங்க.
ஆமா ஆமா, இப்ப அழகுராஜா ஐயா பேசணும்.
ஐயா.
நன்றி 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 ஐயா. அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். உம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்றாவது நிகழ்வாக கள் உண்ணாமை என்ற அதிகாரத்தில் இரண்டாவது குறட்பாவை தேர்ந்தெடுத்து இக்காலத்திற்கு தேவையான, சங்க காலத்தில் கள் என்பது சர்வ சாதாரணமாக அசைவம் எல்லாம் சேர்ந்து கள் உண்பது ஆகும். இக்காலத்திலும் கள் என்பது பனை மரத்திலிருந்து நேரடியாக குடிப்பது கள். ஆனால் மற்ற வகையில் சாராயம் இந்த மாதிரி செய்யும் போது அது ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அப்படி உண்டால் குடித்தால் அது சான்றோர்க்குரிய பண்பை இழந்து சான்றோரும் மதிக்க மாட்டார்கள். குறிப்பாக சமுதாயத்திற்கு தேவையான, குறிப்பாக மாணவ சமுதாயத்திற்காக நீங்கள் அதை தொட்டு சொன்னீர்கள். மாணவர்களும் அந்த பத்தை பத்தாம் வகுப்பை தாண்டிட்டாலே அந்த பதினொன்று பனிரெண்டு மாணவர்கள் எல்லாம் சிலர் இந்த கஞ்சா போதை இந்த இதற்கும் மதுவுக்கும் அடிமையாகின்றார்கள். அதனால் என்ன கேடு என்பதையும் சமுதாய மாணவர் பொதுமக்கள் அவர்களும், குறிப்பாக பயணத்தை ஓட்டுகின்ற ஓட்டுநர் அவர்களும் அந்த குடித்துவிட்டு வண்டியை ஓட்டி அவரை நம்பி பேருந்தில் எழுபது எண்பது பேர் உயிர் இருப்பார்கள். தன்னுடைய குடும்பம் மனைவி பிள்ளைகளை நினைத்தாலே பொறுப்பாக இருப்பார்கள். எத்தனையோ பேர் ராமநாதபுரத்திலிருந்து வருவாங்க, பரமக்குடியிலிருந்து நின்றுவாங்க, வேறு பக்கத்துல நிப்பாட்டிட்டு அப்படியே மயங்கி விழுந்துவது உண்டு. ஆக குடி வந்து எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கிறது சமுதாயத்திலும் சரி, தனி மனிதத்திலும் சரி, மாணவ சமுதாயத்திலும். அப்படி இருந்தால் அது நல்லவன் என்ற நல்ல கூறு நல்ல பண்புகளையும் இழந்து விடுகிறான். சான்றோர் மத்தியிலும் அவை மத்தியிலும் நல்ல பேர் சில பேர் அப்படித்தான் குடித்துக்கிட்டே மேடையில வந்து பேசுவது உண்டு. அரை அது அந்த கண்ணே காட்டிவிடும், சிவந்த கண்ணாக அரை உரையா பேசுவாங்க. பார்த்த உடனே அது ஒரு ஆட்டம் போடுவாங்க. கிராமத்துல பார்த்தா அது ஒரு ஆட்டம். அது குறிப்பா சில இடங்களில் இறந்து போன நேரத்துல அந்த இடுகாட்டிலையும் சரி, அதை தூக்குவதற்கும் சரி, அந்த பூத உடலை தூக்கி செல்லும் போதும் இதை பயன்படுத்துகிறார்கள். இப்படியெல்லாம் திருமண நிகழ்வின் போது நண்பர்களோடு சேர்வது இது எவ்வளவு மோசமான பழக்கம்.
பணத்துக்கும் கேடு. அரசே அந்த நிலையில் வருமானத்திற்காக செய்கின்றது. குடி குடியை கெடுக்கும் என்றாலும் கூட உடல் நலத்தையும் கெடுக்குது, சமுதாயத்தையும் கெடுத்தாலும் அது அன்றே வள்ளுவர் சொன்ன கருத்தை இன்றே ஐயா அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். சிறப்புங்க ஐயா, நல்லது ஒரு கருத்து, வாய்ப்புக்கு நன்றி. அம்மா அன்புடன் ஆனந்தி அம்மா, பேராசிரியர் கோபாலையா, தலைமைச் செயலாளர் அனைவருக்கும் நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக நம்முடைய பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்தி அவர்கள் அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இணைப்பிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு கருத்துகளையும் சேர்த்து சொல்லி நம்மிடையே பெரும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், வாழும் வரலாறு கருத்து சொல்லி சென்ற கோபால் ஐயா அவர்களுக்கும், வாழ்நாள் சாதனையாளர் புறநானூற்றை நம்மோடு இயைந்து எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அழகுராஜா ஐயா அவர்கள் அனைவரையும் பணிந்து வணங்குகிறேன். அஹ் மிகச் சிறப்பான ஒரு திருக்குறள். அது இது வந்து நம்ம அந்த வீட்டுல சொல்லுவாங்கல்ல, சாப்பிடாத, சாப்பிடுனா சாப்பிடு அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியே வள்ளுவர் அந்த தொனியவே பேசியிருக்கிறாரு. கல்லு குடிக்காத, வேணா சாப்பிடு, உன்னை பத்தி பெரியவங்க எதுவும் நல்ல மாதிரி நினைக்க வேண்டாம்னு நினைச்சேன்னா நீ குடின்னு. நீங்க அழகா ஒரு உதாரணம் சொன்னீங்க. அஹ் மாணவர்கள் வந்து இந்த பாண்டிச்சேரியில போயிட்டு அத்தனையும் வாங்கிட்டு வந்து டிஎஸ்பி கிட்டே மாற்றுற இடங்கள், அது அங்க அவமானப்படுறது. அத அப்படி ஒருவேளை அது பள்ளி வரைக்கும் போச்சுன்னா அந்த பள்ளிக்கு எவ்வளவு பெரிய அவமானம். அப்புறம் அவங்களுக்கு ஒரு முத்திரை குத்திருவாங்க, அவ்வளவுதான், இவனுங்க தானே, நீ இதை பண்ணவன் தானே அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நம்ம கோபால் ஐயா சொன்னது போல இந்த இப்போ ஒரு பணக்காரங்க ஏழை அதெல்லாம் இல்ல. ஏழைன்னா என்ன, குடிச்சிட்டு சகதியில தெருவுல உளுந்து கிடப்பாங்க. அந்த வீட்டு பெண்கள் ஓடி போய் அப்பா அங்க எங்கேயாவது உளுந்து கிடப்பாருடா போய் எடுத்துட்டு வாடான்னு தெரு தெருவா தேடிட்டு இருப்பாங்க. அந்த தெருவுலயே அவனுக்கு மரியாதை இருக்காது. நீ அவன் மகன் தானே, நீ எப்படி இருப்ப அப்படின்னு அந்த குடும்பத்துக்கே ஒரு தவறான ஒரு புள்ளி, கருப்பு புள்ளி வந்துரும். இங்கேயே அமெரிக்கால கௌரவத்துக்காக விழாக்கள்ல குடிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதிலையும் அத்துமீறி நிறைய குடிச்சிட்டு தான் ஒய்ஃபா பக்கத்துல இருக்க ஒய்ஃபான்னு தெரியாம அவர்களோட சேர்ந்து நடனம் ஆடுறதுக்கு முயற்சி பண்ணி பிரச்சனை ஏற்படுத்துறவங்க எல்லாம் இருக்காங்க. அதனாலேயே சில நேரங்கள்ல உணவு முடிஞ்சு அந்த இடைவேளை முடிஞ்ச உடனே டக்குன்னு கிளம்பிடுறது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு போயிடும் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா அடுத்த நாட்கள்ல பார்க்கும்பொழுது எல்லாருமே அவங்க கிட்ட கொஞ்சம் ஒரு கவனமா தான் இருப்பாங்க. அதுவும் இவங்கள்ட்ட கொஞ்சம் வச்சுக்க கூடாது. அது இங்கேயும் இருக்கு. அது வந்து சான்றோரால் எண்ணப்படுவதில்லை, சாமானியர்களால் கூட எண்ணப்பட மாட்டார்கள் என்பதுதான் கருத்து. அதை அழகாக எடுத்துச் சொன்ன தங்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு. இந்த நிகழ்வில் இணைந்திருந்து கருத்துக்கள் கூறிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.